Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So பாலிட்டியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நைன்த்தில் இருக்கக்கூடிய தேர்ட் lesson மனித உரிமைகள். ஸோ இந்த லெசனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்க line by line question பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக போராடியவர். இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக போராடியவர் யார்? காந்தியடிகள். செகண்ட் கொஷின், மனித உரிமை நாள் கொண்டாடப்படும் தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10. மூன்றாவது கொஷின், ஐநா சபை தொடங்கப்பட்ட ஆண்டு 1945 அக்டோபர் 24. 4, ஐநா சபை நாள் எது சொல்லுவோன்னா அக்டோபர் 24. அஞ்சாவது கொஷின், இன ஒதுக்கல் பாகுபாடு எந்த நாட்டில் காணப்படுகிறதுனா தென்னாப்பிரிக்காவில் காணப்படுது. ஆறாவது கொஷின், மனித உரிமைகள் உலகளவில் பாதுகாக்கப்பட வேண்டும் எனும் நோக்கம் கொண்ட முதல் பேரறிக்கை எதுன்னு பார்த்தீங்கன்னா 1948ஆம் ஆண்டு டிசம்பர் 10 அன்று பாரிஸில் நடைபெற்ற ஐநா பொதுசபையில் நிறைவேற்றப்பட்ட பொதுசபை தீர்மானம். ஸோ எந்த ஆர்டிக்கல் படின்னு பார்த்தீங்கன்னா 217 ஏன்ற ஆர்டிக்கலின்படி. சரிங்களா? ஏழாவது கொஷின், அடிப்படை கடமைகள் எந்த அரசியலமைப்பில் எந்த ஆண்டு சேர்க்கப்பட்டுச்சுன்னா 1976 42வது திருத்த சட்டத்தின் மூலமாக சேர்க்கப்பட்டிருக்கு. எட்டாவது கொஷின், மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நலன்கள் பராமரிப்பு சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டுச்சுன்னா 2007ஆம் ஆண்டு இயற்றப்பட்டுச்சு. அடுத்து ஒன்பதாவது கொஷின், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1993 அக்டோபர் 12 அன்றைக்கு அமைக்கப்பட்டுச்சு. பத்தாவது கொஷின், குழந்தைகள் உரிமைகள் பிரகடனத்தை ஐநா சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1989 நவம்பர் 20 அப்போ ஏற்றுக்கொண்டது. சரிங்களா? ஸோ அடுத்து 11வது கொஷின், இந்திய நாடாளுமன்றம் கல்வி உரிமை சட்டத்தினை நடைமுறைப்படுத்திய ஆண்டு பார்த்தீங்கன்னா 2009. ஸோ எந்த பிரிவின்படி பார்த்தீங்கன்னா 21A பிரிவின்படி 6 முதல் 14 வயது வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து 12வது கொஷின், ஆபத்து காலத்தில் உதவிட தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள செயலி எதுன்னு பார்த்தீங்கன்னா காவலன் சொல்லி சொல்லுவோம், SOS. சரிங்களா? 13வது கொஷின், உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1098. சரிங்களா? 1098. அடுத்து பாருங்கள், 14வது கொஷின் பாருங்கள். பச்பன் பச்சாவ் அந்தோலன் போன்ற பல குழந்தைகள் உரிமை அமைப்புகளின் நிறுவனர் யார் பார்த்தீங்கன்னா கைலாஸ் சத்யார்த்தி. 15வது கொஷின், இளமையை காப்பாற்று இயக்கம் யாருடையது? கைலாஸ் சத்யார்த்தி. 16வது கொஷின், உலக மக்களின் கவனத்தையே குழந்தை உழைப்பு முறை மீது திசை திருப்ப 80,000 கிலோமீட்டர் நீளம் குழந்தை உழைப்புக்கு எதிரான உலகளாவிய அணிவகுப்பை முன்னின்று நடத்திய ஆண்டு 1998. 17வது கொஷின், 14 வயதுக்குட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடக்கூடாது என்று கூறும் சட்டப்பிரிவு ஆர்டிக்கல் 24. 18வது கொஷின், 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும் என்று கூறும் சட்டப்பிரிவு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் 45. அடுத்து 19வது கொஷின், தமிழ்நாடு இந்து வாரிசுரிமை சட்டம் எந்த ஆண்டின்படி மூதாதையர் சொத்துக்களில் பெண்களுக்கும் சம உரிமை வழங்கியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 1989. 20வது கொஷின், மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டத்தில் எந்த ஆண்டு திருத்தங்களை மேற்கொண்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2005இல் வந்து திருத்தங்களை மேற்கொண்டிருக்கு. 21வது கொஷின், சுரங்க தொழிலாளர் பேர்கால நன்மை சட்டம், பெண் தொழிலாளர் நலநிதி, பெண்கள் மற்றும் குழந்தை தொழிலாளர் பாதுகாப்பு சட்டம், பெண் தொழிலாளர்களுக்கான பேறுகால நன்மைகள், நிலக்கரி சுரங்கங்களில் சுரங்க பெண்கள் பணிகளில் பெண்களை ஈடுபடுத்துவதற்கான தடைகளை மீட்டெடுத்தல் போன்ற சட்டங்கள் யாரால் இந்தியாவில் இயற்றப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கரால். ஸோ அடுத்து பாருங்கள், 22வது கொஷின், அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வியில் வழங்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு எவ்வளோன்னு பாருங்கள். பிற்படுத்தப்பட்டோருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 26.5. பிற்படுத்தப்பட்ட வகுப்பு முஸ்லீம்களுக்கு எவ்வளோனா, அதாவது பிசிஎம்னு சொல்லுவோம், பிற்படுத்தப்பட்டோர்னா பிசின்னு சொல்லுவோம். ஸோ எவ்வளோனா 3.5. மிக பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினர் பார்த்தீங்கன்னா 20, எம்பிசி சொல்லுவோம். அடுத்து ஆதி திராவிடர், சரிங்களா, எஸ்டி சொல்லுவோம் 18. பழங்குடியினர் 1%. மொத்தம் பார்த்தீங்கன்னா 69%, சரிங்களா. ஆதி திராவிடர், பழங்குடியினர், எஸ்சி எஸ்டின்னு சொல்லுவோம், சரிங்களா. ஸோ மொத்தம் எத்தனை? 69% இடஒதுக்கீடு. ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா 30% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% இடஒதுக்கீடு. தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு எக்ஸாமில் பார்த்திங்கன்னா 20% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அடுத்து 23வது கொஷின், இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டுச்சுன்னா 2005ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. 24வது கொஷின், தகவல் உரிமை சட்டத்தில் கேட்கப்படும் தகவல் எத்தனை நாட்களுக்குள் வழங்கப்பட வேண்டும்னு பார்த்தீங்கன்னா 30 நாட்களுக்குள் வழங்கப்பட வேண்டும். 25வது கொஷின், பெண்கள் பணியாளர்களுக்கு இழைக்கப்படும் மனித தன்மையற்ற செயலுக்காக கேரள அரசு எந்த ஆண்டு வணிக நிறுவன சட்டத்தில் சட்டத்திருத்தம் கொண்டு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 2018. 26வது கொஷின், ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் எஃப் கெனடி, சரிங்களா. ஸோ மொத்தம் இந்த 26 கொஷின் தான். 26 கொஷினை படித்தாலே நீங்கள் என்னது 9th இருக்க அந்த லெசன் முடிச்சிடலாம், சரிங்களா. 9th இருக்க மனித உரிமைகள் லெசன் இந்த 26 கொஷினை படித்தா கம்ப்ளீட் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸ், சரிங்களா. ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளாட்சி அமைப்புகள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.